Dominic அருணுடைய இயக்கத்துல கல்யாணி பிரியதர்ஷனுடைய நடிப்புல ரிலீஸ் ஆன திரைப்படம் லோகா. யாருமே எதிர்பாராத மாதிரி இந்த லோகா திரைப்படம் ஒரு பெரிய வசூல் ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 30 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவான இந்த படம் 300 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் அடிக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஃபீமேல் லீடிங் சப்ஜெக்டா இருந்தாலும் இந்த படத்தை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. யூஸ்வலாவே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு டைம் ஸ்பேன் கொடுத்து அதுக்கப்புறமா அதை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இந்த திரைப்படம் இப்போ அக்டோபர் 31ஆம் தேதி ஓடிடியில் ஸ்ட்ரீம் ஆக ரெடி ஆயிருச்சு. ஆனால் அதை தாண்டி வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் இப்போ ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த லோகா திரைப்படத்துடைய செகண்ட் பார்ட் சாப்டர் 2 அப்படின்றது இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த படத்தை எழுதும் போதே 2 சாப்டருக்கும் உண்டான கதையை சேர்த்து தான் எழுதியிருக்காங்க. அதுலயே நமக்கு தெரிஞ்சிருக்கும் அடுத்த பார்ட்டுடைய லீடும் என்ன அப்படின்னு. ஆல்மோஸ்ட் இந்த லோகா படம் பார்த்த எல்லாருக்குமே அடுத்த சாப்டர் பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்வம் உண்டாக்குற மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் ஒரு பர்ஃபெக்டான திரைப்படமாக உருவாகிருச்சு. இதோடைய செகண்ட் சாப்டரை உருவாக்க வேண்டிய நேரம் அப்படின்ற மாதிரியும் அப்டேட் சொல்லிட்டு இந்த படத்துடைய ஸ்கிரிப்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ப்ரொடக்ஷனை அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் சேர்ந்து ஒரு படம் நடிக்க போறதாகவும் அந்த படத்தை பெரிய அளவில் ஹிட் பண்ணும் அப்படின்ற பிளான்லையும் ரெண்டு பேர் இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு அப்டேட் மட்டும் தான் நமக்கு கிடைச்சிருந்துச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமா அதை பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாம இருந்துச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி லோகேஷ் கனகராஜ் தான் இந்த படத்தை இயக்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா அன்எக்ஸ்பெக்டடா நிறைய விஷயங்கள் நடக்க தான் செய்யும். அப்படி ஏதாவது நடக்குதா அப்படின்னு தெரியல. ஏன்னா லோகேஷ் கனகராஜனுமே சரியான ஒரு பிளான் பண்ணி தான் ஆல்ரெடி விக்ரம் அப்படின்ற படம் கமல் அவர்களுக்கு ஹிட்டும், ரஜினியை வச்சு கூலி அப்படின்ற ஒரு படம் எடுத்து அவருக்கு ஒரு ஹிட்டும் கொடுத்தாச்சு. ஆல்மோஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சா கண்டிப்பா அந்த படம் ஹிட்டு தான். ஆனா அதை யார் எடுக்க போறாங்க, கதை என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்ற எல்லாத்துடைய டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியே இப்போ சௌந்தர்யா ரஜினிகாந்துமே ஒரு இன்ஃபர்மேஷனை நமக்காக கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற படம் அப்படின்றது உருவாகிறது உறுதி, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறமா வர ஒரு விஷயத்தை பத்தி தான் எல்லாருமே ஆவலுடன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி அந்த படம் இருக்க போகுது, என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஸ்ருதி ஹாசனுமே இப்போ அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் இந்த படம் கன்ஃபார்ம் தான், நானுமே ரஜினி சாரையும் கமல் அவர்களையும் வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரே ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓ பேபி அப்படின்ற ஒரு படம் தெலுங்குல சூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படம். ஈவன் தமிழ்லையுமே இந்த படத்தை பார்த்து ரசிச்சாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா சமந்தா மறுபடியும் தெலுங்குல ஒரு சூப்பர் ரவுண்ட் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு பெரிய பிரேக் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம புஷ்பா பாட்டெல்லாம் பார்த்தோம். இதையும் தாண்டி வந்தது தான் குஷி அப்படின்ற படம். இந்த படத்துக்கு அப்புறமா சுபம்னு அவங்களுடைய தயாரிப்புலேயே ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அவங்க அதுல கெஸ்ட் ரோல் பண்ணாங்க. அதுக்கப்புறமா என்ன படம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு வெப் சீரிஸ், அதுக்கப்புறமா படம் அப்படின்ற மாதிரியான ஃபிளேவர்ல தான் இப்போ சமந்தா ஓடிட்டு இருக்காங்க. நந்தினி ரெட்டியோட தான் ஓ பேபி அப்படின்ற படம் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கப்புறமா அவங்களுடைய இயக்கத்திலேயே மறுபடியும் ஒரு படம் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. அதான் மா இன்டி பங்காரம் அப்படின்ற படம். இந்த படத்துடைய ஷூட்டிங் எதுவுமே ஆரம்பிக்காமே இருந்துச்சு. படத்துடைய அப்டேட் மட்டும் கொடுத்துருந்தாங்க, ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்துடைய ஷூட்டிங்கை வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போகிற போக்க பார்த்தா ஒரு 2-2.5 மாசத்துல இந்த படத்துடைய மொத்த வேலைகளையும் முடிச்சு பேசாமல் இந்த படத்தை ஒரு சூப்பரான டேல ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். Feb 14 அன்னைக்கு இந்த படம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு முன்னாடியே முன்ன பின்ன டேட்ஸ் நிறைய ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நிறைய பெரிய பட்ஜெட் படங்கள் இந்த பொங்கலுக்கே ரிலீஸ் ஆக போகுது. ஒருவேளை இவங்க அந்த பொங்கலுக்கே டார்கெட் பண்ணி தெலுங்கு ஆடியன்ஸ் அல்லலான்னு பார்க்குறாங்களா, இல்லை விஜய் அவர்களுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆகக்கூடிய ஜனநாயகன் படம்லாம் ரிலீஸ் ஆகுதே அதனால படத்தை கொஞ்சம் தள்ளி வைப்போமா அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான் இருக்கு. பட் என்ன இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு Feb 14ன்றது கன்ஃபார்மாக தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலான்ற மாதிரி அப்டேட் சொல்லியிருக்காங்க. விக்ரணன் அசோக்கோடைய இயக்கத்துல கவினுடைய நடிப்புல உருவாகிருக்கிற திரைப்படம் மாஸ்க். ஆண்ட்ரியா அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப நாளாவே ஷூட்டு தான்ப்பா சொல்லிட்டு இருக்காங்க. படத்தை ஏன் ரிலீஸ் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஈவன் அதுக்கப்புறமாவே அவர் கிஸ்ன்ற ஒரு படம் நடிச்சு அந்த படத்தை ரிலீஸே பண்ணிட்டாங்க. இன்னுமே மாஸ்க் படம் ரிலீஸ் ஆகாமல் இருந்துச்சு. என்ன பண்றதுங்க, கொஞ்சம் வேலை அதிகமாக போச்சு, நிறைய எடிட்டிங் ஒர்க்கில் உட்கார வேண்டியதாக போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் ரிலீஸும் ஒரு சில காரணங்களை தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டாங்க. நவம்பர் 21ஆம் தேதி இந்த படத்தை வேர்ல்டு வைடாக ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே இந்த திரைப்படத்தை பெருசாக நம்பியிருக்காங்க. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.